இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி வேற. அம்பாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் ஏதாவது இருக்குன்னாலோ, இல்லை எதிர்மறை ஆற்றல்கள் ஏதாவது செயல்படுதுன்னு நம்மளுக்கு மனசில் பட்டாலோ, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி திருஷ்டி பட்டிருக்கோன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலோ, கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இன்னைக்கு குபேரனுக்கான நாள் கூட. எப்பவுமே லக்ஷ்மியை வணங்கிட்டு தான் குபேரனை வணங்கணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி வந்திருக்கிறனால 10:30 to 12 Rahu காலத்தில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். எலுமிச்சம்பழ விளக்கு பரிகார விளக்காக கருதப்படுறனால அதை ஏற்றலாம் தாராளமாக. அப்படி இல்லை எங்களுக்கு தனபாகியம் தான் அதிகமாக வரணும், தன தானிய பாக்கியம் அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவா குபேர விளக்க சுக்கிர ஓரைகளில் ஏற்றி வச்சு வணங்குறது மிகச்சிறந்த பலனை தரும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, சுக்கிர ஓரை இன்னைக்கு காலையில் 6லேருந்து 7 முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக 1லிருந்து 2, அதுக்கப்புறமா 8லிருந்து 9 சாயங்காலமும் இருக்குது. அந்த நேரத்தில் குபேர விளக்குல தாமரை திரி போட்டு ஏற்றுறது மிக சிறந்த பலனை தரும். அப்படி இல்லைன்னு சொல்கிறவா கீழே ஒரு கோலம் போட்டுட்டு மனையை வச்சுட்டு அது மேலே ஒரு தாம்பாளம் வச்சு அதன் மேலே 8 வெற்றிலைகள் வச்சு அதன் மேலே 8 திரி போட்டு, அதாவது 8 திரி போட்டு ஒரு விளக்கேற்றுறது சிறந்த பலனை தரும். 8 திரி எப்படி போடணும், ஒரே விளக்கில் அப்படி போட முடியலையே அப்படின்னு சொன்னால் 8 அகல் விளக்கில் திரி போட்டு ஏற்றுங்கோ, சிறந்த பலன் தரும். சும்மா அதோட விட்டுட்டா ஏற்றுட்டா மட்டும் நம்மளுக்கு பலன் கிடைக்குமானா கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகமோ இல்லை லக்ஷ்மி ஸ்லோகமோ உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க. இல்லைன்னா எவ்வளவோ கூகுளில் இருக்குது, ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் போட்டு கேட்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலில் கூட லக்ஷ்மி ஸ்லோகம் இருக்குது, அதை நான் இதோட அட்டாச் பண்ணுறேன். லக்ஷ்மிக்கு பண்ணும்போது எனக்கு பூ இல்லையேன்னு வருத்தப்படுறவா கண்டிப்பாக குங்குமம் வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. அதையும் பண்ணலாம். அஷ்டோத்திரம் போட்டு அர்ச்சனை பண்ணி என்ன கையில் இருக்கோ அந்த நிவேத்தியத்தை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அம்பாளுக்கு எப்பவுமே வெள்ளை கலரில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லை இன்னைக்கு எனக்கு சிவப்பு கலரில் பண்ணணும்னா கேசரி ஏதாவது பண்ணி வைங்கோ. இது ரெண்டில் எது பண்ணினாலும் அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தம் தான். ஸோ நினைச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வரவாளுக்கு எல்லா விதமான சம்பத்தும் வாழ்க்கையில் கிடைக்கும். அது கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.